படம் ரிலீசிங்ல உங்க நண்பர் படமும் ரிலீஸ் ஆகுது, பரத் அவர்கள் தான்.
ம் சார், எல்லா படமும் நல்லா இருக்கணும் சார், எல்லா படமும் ஓடணும் சார்.
அதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு.
அப்போ தான் வந்து இந்த மாதிரி பத்திரிகை சந்திப்பில் நம்ம வந்து அடுத்த படத்தை பற்றி இன்னும் உற்சாகமாக பேசலாம். ஸோ எங்கள் கூட ரிலீஸ் ஆகிற எல்லா படங்களுக்கும், பரத்தோட ஒன்ஸ் மோர் டைம் இன் மெட்ராஸாக இருக்கட்டும், சிவாவோட சூதுகவ்வும் 2, அதுலேயும் கருணாகரன் அருமையாக நடிச்சிருக்காரு. ஸோ இந்த எல்லா படங்களுக்கும் இடம் இருக்குது. ஏன்னா மக்களோட ஹார்ட் அவ்வளோ பெரிய இடம், அதில் வந்து நிறைய இடத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ வர எல்லா படங்களும் நல்லா ஓடணும். அண்ட் நான் சொன்ன மாதிரி மழை வராமல் மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அவங்க ஜாலியாக போய் படத்தை என்ஜாய் பண்ணிட்டு வரதுக்கான ஒரு சுச்சுவேஷன் இருக்கணும்.
Siiddharth சார், இந்த டைட்டில்லையே கதை படம் பார்த்த பிறகு புரியுது.
ம் ஆ
ஆக்சுவலாக மிஸ்யூங்கிறது அவங்க கல்யாணம் ஆகியும் மிஸ்ஸாக இருக்காங்கிறதா, இல்லை மிஸ் பண்ணிட்டீங்கிறதா?
இந்த மிஸ் you டைட்டிலுக்கு மீனிங் வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து பத்திரிகை ஃப்ரெண்ட்ஸுக்கு படம் காமிச்சிருக்கோம். அதில் ஒருத்தர் வந்துட்டு கதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பலை. ஏன்னா இன்னும் நிறைய பேர் இல்லை, உலகமே இன்னும் படம் பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. படம் வந்து எல்லாருக்கும் கனெக்ட் ஆனதுக்கப்புறம் இதே கேள்வி அங்கே எழும்புறப்போ நான் இந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு டீட்டெயில்டாகவே பதில் சொல்கிறேன்.
அதே மாதிரி இன்னொரு கேள்வி, படத்துல வந்து செமையா எடுத்துட்டு போய் அந்த ஒரு இடத்துல கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த இதுங்கிறதுனால அது தெரியவே இல்லை. அது டேரக்டர் சொன்னப்ப நீங்க ஃபீல் பண்ணுங்க.
மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் கேள்வியிலேயே இந்த படத்தோட ஸ்பாய்லர்ஸ் இருக்குது. ஸோ இந்த கேள்விக்கு நான் ரிலீஸ்க்கு அப்புறம் பதில் சொல்லிக்கிறேன்.
சரி சார், இது விஜய் சாருடைய இன்ஸ்பயர் இருக்குமா?
கண்டிப்பாக
ஏன்னா விஜய் சார் இதே மாதிரி ஒரு மூவி பண்ணியிருக்காரு, இதே மாதிரி தான் இருக்கும்.
சார். எல்லா படங்களும் ஆல்ரெடி எடுக்கப்பட்டிருக்கு சார்.
ஸோ அதோட இன்ஸ்பயர் இருக்கா?
நம்ம அதை வேற வேற காலகட்டத்துக்கு கொஞ்சம் நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். கமல் சார் சொல்கிற மாதிரி 7 கதை தான் இருக்குது, அதை 100 வருஷமாக எடுத்து முடிச்சிட்டோம்.
படத்துல
இல்லை சார், டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒன்று சொல்லுவாங்க சார், அந்த காலத்தில் 80s 90ஸ்லாம் வெஸ்ட் இண்டீஸில் மழையே பெய்யாதான். அவங்க என்னைக்கு டெஸ்ட் மேட்சுக்கு போய் விக்கெட் வைக்கிறாங்களோ மழை பெஞ்சிருமா. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு அது ஆட்டத்துக்கு ஒரு அழகுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல மேகமுட்டுது, அது மழையாக மாறாமல் இந்த மாதிரி ஒரு நல்ல ரொமான்டிக்கான ஒரு கிளைமேட் எல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு நான் ஜாக்கெட் போட்டுட்டு டிசம்பர் வெதர் குளிர்ச்சியை என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜம்முன்னு வந்து தேட்டரில் உட்காந்துட்டு ஒரு படம் பார்க்குற ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
படத்துல ஒரு வசனம் வர்றதுனால கேட்கிறோம், வருங்காலத்துல இயக்குனர் Siiddharth வந்து சூர்யா வச்சு படம் பண்ணுவாரா?
சார், அவர் வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக பண்ணலாம் சார். ஆனால் அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த தகுதிக்கு நான் வரணும். இன்னும் நான் ஃபஸ்ட்டு படம் இயக்கலை. ஸோ அதுக்கான ஒரு கதை வரும். அது கரெக்டான ஆர்டிஸ்ட் யாரோ அவங்கக்கிட்ட போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ணுற விளையாட்டு தான். டேரக்டரோட விளையாட்டு பெருசாக மாறல 100 வருஷத்தில். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு சிந்தனை வரணும், அது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பிடிக்கணும், அப்புறம் அது மேலே நம்பிக்கை போடுற ஒரு ப்ரொடியூசர் இருக்கணும், அதுக்கப்புறம் ஹீரோ போய் கன்வின்ஸ் பண்ணுறது. அது கண்டிப்பாக எனக்கு சூர்யா அண்ணன் அவ்வளோ பிடிக்கும்.
புஷ்பா படத்துக்கு
ஸோ அவர் என்னைக்கு கதை கேட்குறான்னு சொல்கிறாங்களோ கண்டிப்பாக அதை சொல்லுவேன்.
ப்ரோ, புஷ்பா படத்துக்கு பாட்னால மிகப்பெரிய கூட்டம் வந்தது. அந்த கூட்டத்தை வந்து நீங்க ஜேசிபி பார்க்கறதுக்கு கூட ஒரு கூட்டம் வரும் அப்படின்னு ஒப்பிட்டு இருந்தீங்க. உங்களுக்கும் அல்லு அர்ஜுனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
மறுபடியும் எதுவுமே இந்த வார்த்தையிலே ஒரு பிரச்சனைங்கிற வார்த்தை இருக்கிறதுக்கு நம்ம சமாதானம் சொல்ல தேவையில்லை.
எதுக்காக அந்த மாதிரி?
அது மிகப்பெரிய வெற்றி படம், அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அண்ட் ஏன்னா அவங்க ஆல்சோ ஃபஸ்ட் பார்ட் எடுத்து எங்கெல்லாம் பெரிய ஹிட் ஆக்கினாங்களோ அங்கே அவங்களுக்கு கூட்டத்தை.